நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். அதே சமயம் மக்களின் வசதிக்காக ரேஷன் கடைகளில் பல திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விரைவில் தமிழக ரேஷன் கடைகளில் ஆவின் பால் மற்றும் பால் பொருட்களை வாங்கலாம் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் பேசிய பொழுது, நியாய விலை கடைகளில் ஆவின் பால் பொருட்களை விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன என்றும், சிறிய அளவிலான பாக்கெட்டுகளில் ஆவின் நெய் விற்பனை செய்யப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். இதன் மூலம் பொதுமக்கள் மிகவும் குறைந்த விலையில் ஆவின் பால் பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த புதிய திட்டத்தின் மூலம் தமிழக மக்களின் ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்வதற்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நல்ல விலை கிடைப்பதற்கும் வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது ஆவின் பால் பொருட்களின் விற்பனையை அதிகரித்து மாநில அரசுக்கு கூடுதல் வருவாயை ஈட்டித் தரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் இனி ஆவின் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் விரைவில் விற்பனைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் நெய் டப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறிய அளவில் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் மக்கள் ரேஷன் கடைகள்லேயே பால் சார்ந்த பொருட்களை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.